ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே, உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றுகிறோம் அப்பா, உம்மை புகழுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ராஜா. உம் ஒருவருக்கே எங்கள் ஆராதனையை செலுத்துகிறோம். எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர் ராஜா. இதை நாங்கள் அறிந்து கொள்ளும்போது, உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளும்போது எங்கள் வாழ்வில் விடுதலையையும் மீட்பையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்துகின்ற சத்திய ஆவியானவரே, வேதத்தின் ரகசியங்களை, மறைப்பொருட்களை எங்களுக்கு எளிமையாய் கற்றுக் கொடுக்கிறதற்காய் நன்றி. தடைகளை, மன கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள தாழ்மையுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவைகளை, பலவீனங்களை, கண்ணீர்களை அறிந்திருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நீர் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்தியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எதை குறித்தும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. வாசிக்கலாம் யோவான் 14:1.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இந்த வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுது சீஷர்கிட்ட சொன்னார் அப்படின்னா, அவருடைய சிலுவை பாடுகளுக்கு முன்பதாக. அந்த சிலுவையில் அவர் என்ன பாடுபட போகிறாரோ அந்த சம்பவத்துக்கு முன்பதாக சீஷர்கள் கிட்ட அவர் சொல்ற வார்த்தை, உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக.
இந்த வசனம் ஆங்கிலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய இருதயத்தை கலங்க விடாதீர்கள் அப்படின்னு இருக்கும். உங்கள் இருதயத்தை கலங்க விடாதீர்கள். இதுல ரெண்டு கேள்வி இருக்கு. ஒன்று, 3.5 வருடங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேசியா, தேவனுடைய குமாரன் என்று தங்களுடைய தொழில், தங்களுடைய குடும்பம் எல்லாவற்றையும் விட்டுட்டு சீஷர்கள் அவர் பின்னாடி என்ன செய்யறாங்க? போறாங்க. அவர் கூடவே இருக்கிறாங்க. அவரை பிடித்து சிலுவையில் அறைந்து, அவரை பாடுகளுக்கு உட்படுத்தி, அவமானப்படுத்தி, அவரை சித்திரவதைப்படுத்தி அங்க சிலுவையில அறைய போறாங்க. இந்த சூழ்நிலையில சீஷர்களுடைய மனம் கலங்குமா கலங்காதா? நிச்சயமாக கலங்கும். ஆனா அந்த சூழ்நிலையில கலங்க விடாதீர்கள் சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கலங்காமலும் இருக்க முடியும். ஏன்னா அவருடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊழியத்துல இருக்கும் பொழுதே பல முறை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடம் கூறியிருப்பார், மனுஷகுமாரன் என்ன திட்டத்திற்காக வந்தாரோ அதே வழியாக அவர் என்ன செய்கிறார்? கடந்து போகிறார். அவர் புறஜாதிகளிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார். ஆயினும் 3ஆம் நாள் அவர் உயிர் தெழுவார். என்னோட ஜீவனை யாரும் பறிக்க முடியாது, நானாக விரும்பி கொடுத்தால்தான் உண்டு. அதே ஜீவனை என்னால் என்ன செய்ய முடியும்? திரும்பவும் எடுத்துக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தைகளை எல்லாம் சீஷர்கள் நினைவு கூர்ந்திருந்தார்கள் என்றால் அந்த இடத்துல அவங்களுக்கு கலக்கம் என்ன செய்யாது? வராது. ரெண்டாவது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்களுடைய இருதயத்தை கலங்க விடாதீர்கள் அப்படின்னு சொன்னா, கலங்க விடுகிறதும் கலங்க விடாமல் இருப்பதும் யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்குது. இது ஒரு தீர்மானம். நம்ம நினைக்கிறோம், என்னுடைய சூழ்நிலை அப்படி, என்னுடைய பிரச்சனைகளோட தீவிரம், அதோடைய தாக்கம் ரொம்ப கொடுமையானது, அந்த இடத்துல நான் எப்படி கலங்காமல் இருக்க முடியும்? இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்தியம் இதுதான். நாம நினைக்கிறோம் நம்முடைய பிரச்சனை தான் இந்த மாதிரி இருக்குது, நமக்கு தான் இவ்வளோ பெரிய பாரம், கலங்கும்படியான சூழ்நிலைகள் நமக்கு தான் இருக்கு, அதனால எனக்கு இந்த கலக்கம் வருதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியம் அப்படி சொல்லல. செய்ய முடியாத ஒன்றை நம்மை செய்ய சொல்லுவதற்கு தேவன் அநீதியுள்ள தேவன் அல்ல.
நம்மளால செய்ய முடியாத ஒன்றை அவர் என்ன செய்ய மாட்டாரு? செய்ய சொல்ல மாட்டார். நம்மளால என்ன செய்ய முடியாதோ அதை அவர் சிலுவையில் செய்து முடித்து விட்டார். நம்மால் நமக்கு நாமே மீட்பு பெற முடியாது. அதை சிலுவையில் அவர் என்ன செஞ்சிட்டாரு? செய்து முடித்து விட்டார். அதை நம்ம வாழ்க்கையில கொடுப்பதற்காகவும் நமக்குள்ளவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? காத்து கொண்டிருக்கிறார். நம்மால் செய்ய முடியாததை அவர் செய்து விட்டார். நமக்கு என்ன செய்ய முடியுமோ அதை தான் அவர் நம்ம என்ன செய்ய சொல்கிறார்? செய்ய சொல்லுகிறார். இந்த கலங்க விடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய சாய்ஸ் தான், நம்முடைய தீர்மானம் தான். எப்படி கலங்க விடாமல் இருக்கணும், ஏன் கலங்க விடாமல் இருக்கணும், இதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு சில தெய்வ மனிதர்களுடைய வாழ்வை பார்த்துவிட்டு பார்க்கலாம். முதல் சாட்சி மோசே. மோசே நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு அவர் என்ன செய்கிறார்? வெளியே வருகிறார். பலத்த அற்புதங்கள், அடையாளங்கள் அவர் மூலமாக தேவன் செயல்படுத்துகிறார். தேவன் சொன்ன வழியாக தான் அவர் செல்லுகிறார். மேப்பு கொடுக்கறது யார் கொடுத்துருவா? தேவன் கொடுத்துருவார். ஆனா அதுல செல்லுகிற வேலை தான் யாரோட வேலை? மோசேயோட வேலை. தன்னோட சொந்த சுய புத்தியின் மேல மோசே என்ன செய்யல? சாயல. தேவன் சொல்லுகின்ற வழியில் அவர் செல்லுகிறார். எகிப்திலிருந்து அவங்க வெளியில வந்த உடனே போய் நிற்கின்ற இடம் செங்கடல் முன்பதாக நிற்கிறார்கள். முன்னாடி செங்கடல், ஒரு பக்கத்துல காடு, ஒரு பக்கத்துல மலை, பின்னாடி பார்வோனுடைய சேனைகள். மக்கள் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்களை கொன்று போடுவதற்காகவா இந்த இடத்துக்கு நீர் கூட்டிக் கொண்டு வந்தீர்? ஒரு கலக்கமான ஒரு சூழ்நிலை இல்லையா? ஓடுகிறதற்கு வழியே கிடையாது. இந்த மக்கள் எங்க ஓடி போவாங்கன்னு நினைக்கிறீங்க? முன்னாடி போனா என்ன இருக்கு? கடல், ஒரு பக்கம் மலை, ஒரு பக்கம் காடு, பின்னாடி இராணுவம். நல்லா கவனிங்க, இந்த மாதிரி சூழ்நிலை நமக்கும் இருக்கும். எந்த பக்கமும் நாம என்ன செய்ய முடியாது? திரும்ப முடியாது, ஓடி போக முடியாது. சூழ்நிலை வேண்டுமானால் வேறவாக இருக்கலாம், ஆனா அதோட தீவிரம் ஒன்றுதான். எந்த பக்கத்திலையும் தீர்வு என்ன செய்யாது? இருக்காது. மோசேக்கு நிச்சயமாக ஒரு கலக்கம் வந்திருக்கும். வாசிச்சு பார்க்கலாம். யாத்ராகமம் 14:3-4.
அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து, அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள்.
5, 6, 7, 8.
ஜனங்கள் ஓடிப்போய் விட்டார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டபோது ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு, நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலை போகவிட்டது என்ன காரியம் என்றார்கள். அவன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பிரதானமான 600 ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றிற்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான். கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள்.
10, 11.
பார்வோன் சமீபித்து வருகிறபோது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன?
இந்த சம்பவம் ரொம்ப தெளிவா போடப்பட்டிருக்கு. பின்னாடி ராணுவம் வந்து நிற்கிறது. தேவன் ஏற்கனவே சொல்லிவிட்டார், அந்த இடத்துக்கு நீங்க போகும் பொழுது யார் வருவா? பின்னாடி பார்வோன் வருவான். ஆனால் இதை நான் என்னுடைய நாம மகிமைக்காக நான் என்ன செஞ்சிருவேன்? மாற்றி விடுவேன். இன்றைக்கு அவர் உங்ககிட்டையும் அதுதான் சொல்றாரு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ ஜீவனை கொடுக்க வந்தேன், அது பரிபூரணப்பட வந்தேன்னு சொல்றாரு. எந்த பக்கமும் திரும்ப முடியாமல், எந்த பக்கமும் ஓடி போக முடியாமல் வழி அடைத்தது போல நீங்கள் நின்று கொண்டிருந்தாலும் அதை அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அதை மாற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவராகவும் இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இத சொல்றவரு சாதாரணமானவர் கிடையாது, மனிதன் கிடையாது. நம்மை போலவே நாம் தேவனை பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு லிமிட் தான் உண்டு. அதற்கு மேல நம்மளால என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. தேவன் நம்முடைய இயல்பின்படி, தேவன் நம்முடைய பலத்தின்படி செயல்படுபவர் அல்ல.
தேவன் அவர் இயல்பின்படி அவருடைய பலத்தின்படி அவர் என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். எந்த சூழ்நிலையும் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் செயல்படுவதை, அவருடைய வல்லமை அதுல மேற்கொள்ளுவதை எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அது தடுக்க முடியாது. வேதத்துல ஏராளமான சாட்சிகள் இருக்கு. தேவனுடைய வல்லமையால் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை என்று வேதத்தில் எதுவுமே கிடையாது. இங்க இந்த மக்கள் புலம்புகிறார்கள், எகிப்துல பிரேத குழிகள் இல்லை என்றா எங்களை இங்கு கொண்டு வந்து விட்டீர். இதை கேட்ட உடனே அவருக்கு ஒரு கலக்கம் வரும் இல்லையா? ஆனா இங்க மோசே என்ன செய்றார் பாருங்க. யாத்ராகமம் 14:13 முதல் 18 வரை.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கின்ற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலான அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும்போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார்.
இந்த இடத்துல மோசே கலங்க முடியும், கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஆனா அவர் இருதயத்தை அவர் என்ன செய்யலையா? கலங்க விடல. இது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்குது. இந்த சூழ்நிலை ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான். நீங்க ஏன் பயப்படுகிறீர்கள்? கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு செய்கின்ற ரட்சிப்பை பாருங்கள். இன்று காண்கின்ற எகிப்தியரை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி தேவனிடம் திரும்புகிறார். தேவன் சொல்லுகிறார், நீ என்னிடம் வந்து முறையிடுகிறது என்ன? அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள்.
உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை என்ன செய்ய சொல்றாரு? பிளந்து விட சொல்லுகிறார். அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்க பிரச்சனைகளை பிளந்து விடக்கூடிய அதிகாரம், அதன் மேல் நடந்து செல்லுகின்ற அதிகாரம். இன்னைக்கு உங்களை குறிச்சு அதை தான் கேட்கிறார். உங்கள் இருதயத்தை கலங்க விடாதீர்கள். என்னிடம் முறையிடுகிறது என்ன? என்னுடைய நாமத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், என்னுடைய அதிகாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். அதை செயல்படுத்துவதற்கு ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் முறையிடுவது என்ன? உங்கள் வாயிலிருந்து தேவ வார்த்தையை பேசி உங்க பிரச்சனையை என்ன செய்யுங்க? பிளந்து விடுங்கள். இதை அவர் கொடுக்காமல் உங்கள் இருதயத்தை கலங்க விடாதிருங்கள் அவர் என்ன செய்யல? சும்மா சொல்லல. அதற்கு என்ன வேண்டுமோ அதை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அவரை அந்த இடத்துல நீங்க நம்புவது, அவரை நீங்கள் நினைவு கூறுவது, அவர் வார்த்தையை உங்கள் சிந்தனைகளுக்கு கொடுப்பது, இதை நீங்க செய்யும் போது உங்கள் இருதயம் கலங்காதிருக்கும். அது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி. நாம அவரை விட்டு விட்டு நம்ம பிரச்சனைகளை பார்க்கறதுனாலதான் நம்ம இருதயம் என்ன செய்யுது? கலங்குகிறது. அதை கலங்காமல் இருக்கிறதற்கு என்ன தேவையோ அதை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். ரெண்டாவது பார்க்கக்கூடிய வாழ்க்கை தாவீது ராஜாவோடது. 1 சாமுவேல் 30:1-6.
தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாகுக்கு வந்து சேருகிறதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்குள் வந்தபோது, இதோ அது அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடிருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்.
தாவீது ராஜாவும் அவரோடு இருந்தவர்களும் அழுகிறதற்கு பலனில்லாமல் போகும் மட்டும் என்ன செஞ்சாங்களா? அழுதார்கள். இன்னைக்கு இந்த சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். என் கண்ணுல கண்ணீர் கூட என்ன செய்யல? வரவில்லை. அந்த அளவுக்கு அழுது அழுது கண்ணீரே வற்றி விட்டது அப்படிங்கிற சூழ்நிலையில நீங்க இருக்கலாம்.
என் பிரச்சனைய பேசுறதுக்கு என்கிட்ட என்ன இல்லை, பலனே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க இருக்கலாம். அதே இடத்துல யார் நின்று கொண்டிருக்கிறா? தாவீது ராஜா. அவரும் அவரோடு கூட இருந்தவர்களும் வேறு ஒரு இடத்திற்கு சென்றிருக்கும் போது அவருடைய மனைவிகள், பிள்ளைகள் அவர்களை சிறைப்பிடித்து கொண்டு அந்த பொருட்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்களா? சுட்டு எரிச்சிட்டாங்களாம். அதுல மீந்திருக்கிறது ஒன்றுமே இல்லை, பொருளும் இல்லை, உறவுகளும் இல்லை. அவங்க திரும்பி வரும் பொழுது அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் என்ன செய்யறாங்க? அழுகிறார்கள். அதோட நிற்கல, அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, 5-6.
தாவீதின் 2 மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளாகிய அகினோவாமும் கர்மேல் ஊராளாகிய நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான்.
அந்த பிரச்சனை மாத்திரம் இல்லை, அவருடைய கூட இருந்தவர்கள் அவங்க மனைவிகள் பிள்ளைகளை இழந்ததினால் தாவீது ராஜா மேல் கோபம் கொண்டு அவரை கொலை செய்ய வேண்டும் என்று, கல்லெறிய வேண்டும் என்று அவங்க நின்று கொண்டிருந்தாங்களாம். அவர்களைப் போலவே தாவீது ராஜாவுக்கும் என்னதுதான்? இழப்புதான். அவர்களைப் போலவே அவருக்கும் வருத்தம்தான். அவர்களைப் போலவே அவரும் அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் என்ன செய்யறாரு? அழுகிறார். கூடுதலாக கூட இருந்தவர்களே அவருக்கு எதிராக நிற்கிறார்கள். இந்த இடத்துல தாவீது ராஜாவோட இருதயம் கலங்குமா கலங்காதா? நிச்சயமாக கலங்கும். ஆனா தாவீது ராஜா எதை தேர்ந்தெடுக்கிறார் தெரியுமா? கர்த்தருக்குள் தன்னை என்ன செய்கிறாரா? திடப்படுத்தி கொள்ளுகிறார். இந்த சூழ்நிலையில எல்லாமே கைவிட்டு போய்விட்டது. மனைவி இல்லை, குழந்தை இல்லை, சொத்து இல்லை, கூட இருந்த மனிதர்கள் எதிராக நிற்கிறார்கள், எல்லாமே போன சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில உள்ள ஒருவர் தன் இருதயத்தை கர்த்தருக்குள்ள என்ன செய்றாரா? திடப்படுத்தி கொள்ளுகிறார். எவ்வளவு நம்பிக்கையூட்டுகிற சத்தியம் இல்லையா? எனக்கு எல்லாமே எதிராக இருக்கு, என் சார்புல யாருமே இல்லை, எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்றவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இல்ல, எதுவுமே உங்களோட கை விட்டு என்ன செய்யாது? போகாது. இழந்த எல்லாவற்றையும் உங்களால என்ன செய்ய முடியும்? திருப்பிக் கொள்ள முடியும். அது நீங்க சுகத்தை இழந்திருக்கலாம், உறவுகளை இழந்திருக்கலாம், சொத்துக்களை இழந்திருக்கலாம், நண்பர்களை இழந்திருக்கலாம், துரோகங்களை நீங்க சம்பாதித்திருக்கலாம். எல்லாவற்றையும் உங்களால என்ன செய்ய முடியும்? திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க தாவீது ராஜா என்ன செய்கிறார்? திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறார். அவர் திரும்ப பெற்றுக்கொள்கிறதற்கு முன்னாடி அவருடைய பங்கு என்ன அப்படின்னா, கர்த்தருக்குள் தன் இருதயத்தை என்ன செய்கிறாரு? திடப்படுத்தி கொள்ளுகிறார். கலங்கின இருதயத்தை திருப்பி கர்த்தருக்குள் அதை என்ன செய்கிறாரா? திடப்படுத்தி கொள்ளுகிறார். அந்த திடப்படுத்துற வல்லமை தேவனுடையது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா கர்த்தருக்குள் நான் திடன் கொள்ள வேண்டும் என்ற தீர்மானம் யாருடையது? தாவீது ராஜாவுடையது. அவர் அழுது கொண்டு இருக்க வேண்டும் என்றால் அவர் அழுது கொண்டு இருக்கலாம். நம்மை போலவே காரணங்களை அவர் சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கு 1000 காரணம் இருந்தது. இந்த ஒரு பிரச்சனை மாத்திரம் இல்லை. ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவனாக இருக்கும் பொழுது ராஜாவாக அவர் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம்? நமக்கு ஒரு வார்த்தை கிடைத்த உடனே மறுநாளே அந்த பலன் வேண்டும். அப்படி இல்லை என்றால் நமக்கு என்ன வரும்? சோர்வு வரும். ஒரு மாசம் காத்திருப்போம், 2 மாசம் காத்திருப்போம், ஏன் எனக்கு கிடைக்கல, இன்னும் எவ்வளவு கால தாமதம்? இந்த கேள்வி நமக்கு என்ன செய்யும்? வந்துகிட்டே இருக்கும். ஒரு சோர்வு வரும். இங்கு தாவீது ராஜா ஒரு மாசம் இல்ல, 2 மாசம் இல்ல, 13 வருடங்கள் காத்து கொண்டிருந்தார். அதுவும் அவர் வீட்டுல சராசரியான ஒரு வாழ்வில் இல்லை. ஒரு நாட்டின் ராஜா அவருடைய சேனைகளோடு அவரை கொலை செய்வதற்காக விரட்டுகிறார். ஒவ்வொரு இடமாக அவர் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். அவர் இருதயத்தை எங்கேயுமே அவர் என்ன செய்யல, கலங்க விடல. சோர்வு வரும். அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, எக்காலத்திலும் நான் கர்த்தரை என்ன செய்வேன்? ஸ்தோத்தரிப்பேன். எக்காலம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நன்மை வரும் பொழுதும் சூழ்நிலை கடினமாக மாறும் பொழுதும் எக்காலத்திலும் நான் அவரை ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அதனாலதான் இப்பேற்பட்ட சூழ்நிலையில கர்த்தருக்குள் அவரால் திடன் கொள்ள முடிஞ்சுது. கலங்கின இருதயத்தை அப்படியே திடப்படுத்தி கொள்ற இடத்துக்கு அவரால் என்ன செய்ய முடிஞ்சுது? வர முடிஞ்சுது. தன்னோட சிந்தனைக்கு அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே, ஆத்துமா அப்படிங்கிறது சிந்தனை, என் ஆத்துமாவே, என் சிந்தனையே, நீ கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு. இந்த சூழ்நிலையை நீ என்ன செய்யாத, பார்க்காத. உன்னை விரட்டி வருகிற சவுலை பார்க்காத, உனக்கு எதிராக திரும்புகின்ற மனிதர்களை பார்க்காதே.
நீ இருக்கின்ற காடு மேடு பள்ளத்தை நீ என்ன செய்யாத, பார்க்காத. நீ எங்க பாரு? கர்த்தரையே பார். அந்த காடு மேடு பள்ளம் மலை இதெல்லாம் பார்த்தால் அவர் இருதயம் கலங்கி இருக்கும். அவர் அதை என்ன செய்யல, பார்க்கல. என் ஆத்துமாவே நீ கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இதனாலதான் அவரால் அவ்வளோ பெரிய வெற்றி என்ன செய்ய முடிஞ்சுது, பார்க்க முடிஞ்சுது. அந்த ஓடிக்கொண்டிருந்த காலம், கடினமான சூழ்நிலை, மரண இருளின் பள்ளத்தாக்கு, சங்கீதம் 23 அதை தான் சொல்லுது. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கு தான் அது. ஆனால் அதை அவர் பயந்து போய் கடந்து செல்லவில்லை. நான் பயப்படேன், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். தன்னுடைய தலைவிதி சவுல் ராஜா கையில இருக்குங்கிறத அவர் நம்பல. என்னுடைய தலைவிதி யார் கையில இருக்கு? தேவன் கையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலைகளை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர் பெரியவர். அவர் வைத்திருக்கிற தலைவிதி தீமையானவை அல்ல, அது நன்மைக்கு ஏதுவானவைகளே. அவருடைய அன்பை அறிந்து அவர் விசுவாசித்தார். அதனாலதான் அவருடைய இருதயத்தை அவர் கலங்க விடாமல் கர்த்தருக்குள் அவரால் என்ன செய்ய முடிஞ்சது? திடப்படுத்தி கொள்ள முடிந்தது. உங்கள் இருதயத்தை கலங்க விடாதிருங்கள். ஹல்லேலூயா. Praise the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் இருதயத்தை கலங்க விடக்கூடாது என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இது எங்களுக்கு ஆலோசனையாக இல்லை, கட்டளையாக நீர் கொடுத்திருக்கிறீர். கலங்க விடாமல் இருப்பதற்கு உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். உம்மையே எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீர். புத்திக்கு எட்டாத தேவ சமாதானம் எங்கள் இருதயத்தை திடன் கொள்ளச் செய்கிறது. தேவ மனிதர்கள் அவர்களுடைய வாழ்வில் கலக்கமான சூழ்நிலைகளில் உமக்குள் அவர்களால் திடன் கொள்ள முடிந்தது என்றால், எங்களாலும் உம்முடைய வாழ்வை கொண்டு எங்கள் பிரச்சனைகளில் உமக்குள் நாங்கள் திடன் கொள்ள முடியும். எங்கள் இருதயத்தை கலங்க விடாமல் நாங்கள் வைத்திருக்க முடியும். இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, திடன் கொள்ளுங்கள், சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்கள் என்று ஒரு மொழிபெயர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. பிரச்சனைகளை என்ன செய்யணுமா? சந்தோஷமா எதிர்கொள்ளணுமா? எங்களுக்கு இன்று கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. உம்முடைய சமாதானத்தையே எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். எங்கள் இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய சமாதானம், புத்திக்கு எட்டாத சமாதானம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை எங்களுக்கு நீர் சுட்டி காண்பித்திருக்கிறீர். ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் தருகிறேன். என்ன என்ன தேவையில வந்தாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீர் கொடுத்ததற்காக நன்றி. அவர்களோடு பேசியதற்காக நன்றி, இடைப்பட்டதற்காக நன்றி. ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறாங்க. அந்த சரீரத்துல எந்த பலவீனத்திற்கும் நோய்க்கும் அதிகாரம் இல்லை. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். பூமியில் நாங்கள் எதை கட்டுகிறோமோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். பூமியில் நாங்கள் எதை கட்டவிழ்க்கிறோமோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரது சரீரத்துல அவங்க வாழ்க்கையில உள்ள பலவீனங்கள், நோயின் கட்டுகள், சாபத்தின் கட்டுகள், உறுப்புகளை முடக்கி வைத்திருக்கின்ற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சிலுவையில் நீர் கொடுத்த தேவ சுகத்தை இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவர் சரீரத்திலும் வாழ்விலும் நான் கட்டவிழ்க்கிறேன். கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் ஒவ்வொரு சரீரத்தையும் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை அவர் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார். வல்லமையுள்ள ஆவியானவரால் நீங்க உயிர்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. இயேசுவின் தழும்புகளால் நீங்க சுகமாக்கப்பட்டீங்க. இயேசுவின் நாமத்தினால முழுமையான விடுதலையை எப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.